அது தெரியல அது கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருக்கு இருந்து இயங்குவதற்கும் விருப்பம்லாம் வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு ஒரு ஜனநாயக அமைப்பு தங்கச்சியை நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க அவங்களை அழைச்சிட்டு வந்தது நான்தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு இப்போ பக்கத்தில் நிற்கிறவரு நாளைக்கு வேறு ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம் வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம் போகிறதா இருந்தால் போங்க ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம் இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும் அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம் அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க என்ன இப்போல்லாம் முன்னக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி வைக்கிறதுனால எல்லோரும் ஒரு கடியை தெளிவி வச்சுட்டு போகிறாங்க